ஸோ இந்த வாரம் கோர்ட் டாஸ்க்குன்னு ஏற்கனவே ரூமர்ஸ் இருந்துச்சு. பட் இந்த வாட்டி விஜய் டிவி எல்லாமே ஒரு ரூமரை கிளப்பி விட்டுட்டு, அவங்களே ஒரு ரூமரை கிளப்பி விட்டுட்டு அவங்களே அதை மாற்றி வேறு ஒரு டாஸ்க் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுவாக இருக்க சான்ஸ் இல்லை அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். பட் கோர்ட் டாஸ்க் தான் போல இருக்குது. ப்ரமோ வந்துருச்சு. இந்த வாரம் கனியக்கா தான் வந்து டாஸ்க் லெட்டர் ரீட் பண்ணுறாங்க. கோர்ட் டாஸ்க் இந்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் 3 வழக்கு பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோர்ட் டாஸ்க்குன்னு அனௌன்ஸ் பண்ணோடனே அரோராவும் பாருவும் பயங்கர ஹாப்பியாக கை காட்டுறாங்க. நிஜமாவே 2 பேத்துக்கும் நல்ல வாதாடுற ஸ்கில்ஸ் இருக்குது. செம்மையாக பாயிண்ட்ஸ் எடுத்து வைப்பாங்க. அது அதர் சைடோட இது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இவங்க 2 பேருக்கும் ஈக்குவலாக கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்க முடியும்னா எனக்கு தெரிஞ்சு விக்ரம் கொஞ்சம் எடுத்து வைப்பார், அவரு சூப்பராக பேசுவார். மற்றபடி உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் நான் நினைக்கிறேன். என்னத்தை பேசுவாங்கன்னு தெரியல. அமித் வந்து ஒரு லாயராக இருந்தாலும் அவருக்கு தமிழில் பிரச்சனை இருக்குது, அவர் லாங்குவேஜ் ப்ராப்ளம், அதனால் அவர் எவ்வளோ தூரம் பேச முடியும் அப்படிங்கிறதும் தெரியல. ரம்யாக்கா பாதி கண்ணை மூடிட்டு அழுதுட்டு தான் இருப்பாங்க. சுபிக்ஷா ஓரளவுக்கு பேசுவாங்க. வியானா வந்து அந்த கொஞ்சல் பேச்சு இல்லாமல் பேசினா வியானாக்கு கரெக்டாக பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்க முடியும். அடுத்தவங்களை கிராஸ் பண்ணுற மாதிரி நல்லா கேட்க தெரியும். இதில் சமத்தியாக அடி வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பேர். ஒன்று திவ்யா, இன்னொன்று கமர்தீன். 2 பேர்த்துக்கும் சும்மாவே பேச தெரியாது. கமர்தீனு கூட ஒரு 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 1% சேர்த்துக்கலாம், அட்லீஸ்ட் என்ன சொல்கிறாருங்கிறதையாவது கன்வே பண்ண முடியும். திவ்யா கன்வே பண்ணுறது ஒன்றுமே புரியாது. அது ஒரு வாட்டி அரோரா சொல்லியிருப்பாங்க, நம்ம நல்லா அழுதுட்டு இருக்கும்போது திவ்யா வந்தால் சிரிப்பு வந்துடும், ஏன்னா அவள் ஆறுதல் சொல்கிறேங்கிற பேரில் நம்மளே குழப்பி விட்டுருவா, அவள் என்ன பேசுகிறாங்கிறத புரியறதுக்குள்ளே நமக்கு அந்த அழுக போயிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ திவ்யாவுக்கு வந்து அவ்வளோ ஆர்டிகுலேஷன் ஸ்கில்ஸ் கிடையாது. ஸோ இன்றைக்கி மாட்டிப்பாங்க டெஃபினட்டாக இந்த வீக்கு. அது இப்போ வந்து வழக்கு என்னென்ன வழக்கு எழுதுறாங்க அப்படிங்கிறத நமக்கு காமிக்கிறாங்க. பார்வதி வந்து என்ன வழக்கு சொல்கிறாங்கன்னா கனி அக்கா மேலே சொல்கிறாங்க. அதாவது சபரி வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாக விளையாடும்போது அந்த இடத்துல அந்த டாஸ்க்கை பாதியில் நிறுத்தாமல் தன்னிச்சையாக அதை செயல்பட விட்டது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஸ் எழுதியிருக்காங்க. அடுத்ததாக விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா அமித் மேலே எழுதியிருக்காரு, என்னை வந்து கிரெடிட் ஸ்டீலர், நான் அடுத்தவங்களோட உழைப்பை வந்து திருடுறேன், அந்த உழைப்புக்கான அந்த என்ன புகழா அதை திருடுறேங்கிற மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித் மேலே ஒரு கேஸ் எழுதியிருக்காரு. ஸோ இந்த 3 கேஸில் ஏதோ ஒரு கேஸோ இல்லை ஒன்றோ ரெண்டோ கேஸோ தான் விஜய் டிவி அக்செப்ட் பண்ணும். அதை தான் வந்து வாதாட போகிறாங்க. ஸோ கோர்ட்டு டாஸ்க்குனாலே எனக்கு வந்து அது அசீம் சீசன், அசீமோட கோர்ட்டு இதுதான் ஞாபகத்துக்கு வரும். சூப்பராக பண்ணியிருந்திருப்பாங்க. விஜய் டிவி ஏதோ பேச்சாளர்களையே காப்பாற்ற ட்ரை பண்ணுற மாதிரி தான் தோணுது இந்த சீசனில். பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வாய் சவுடால் அடிக்கிற மாதிரியே தான் ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாங்க. யாருக்கும் கையை காலை அசைச்சு வேலை பார்த்து ஃபிசிக்கல் டாஸ்க்கு வைக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சா நிறைய கேஸ் வரும், அதுக்கே தனியாக இன்னொரு கோர்ட் டாஸ்க் வைக்கணும்னு நினச்சிட்டாங்களோ என்னவோ தெரில. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.